முதல்ல வணக்கம். அ தோழர் லதா அவர்களுக்கு ஒரு ம- பிரமிப்பா இருக்கு. ஐம்பதாயிரம் பிரதிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. ஸோ she she made மேஜிக்குங்க. இந்த விழாக்கு அழைத்த பாரதிவாசன் அண்ணாக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இப்போ இந்த புத்தகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லும்போதே இது ஒரு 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 என்ன சொல்றது, இப்போ சொல்றாரு பார்த்தீங்களா, பதினோரு மணிக்கு மேலே பேசுகிற சப்ஜெக்டாவே இன்னும் நம்மளை சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அது அப்படி கிடையாது. இது பசி தூக்கம் மாதிரி ஆண் பெண் இருவருக்கும் ஒரு கா சா ஒரு சாதாரண விஷயம். ஆஹ் அது ஆண் பேசும்போது ஆஹ் எல்லாரும் ஏத்துக்கிறோம். ஆனா பெண் ஒரு பேசும்போது அதை ஏத்துக்கிற தன்மை இன்னும் பெண்களுக்கே வரல, அப்புறம் தான் ஆண்களுக்கு வரணும். இதை முதல்ல விமர்சிக்கிறது வீட்டு பெண், சக பெண்கள் தான், சக தோழிகள் தான். அங்கிருந்து தான் ஆண்களுக்கு போகுது. ஆண்கள்லாம் ரொம்ப ஜென்யூனா இருக்காங்க அந்த விஷயத்துல. நான் பார்த்த வரைக்கும் சைக்கலாஜிக்கலி பெண்கள்லாம் இந்த விஷயத்துல ரொம்ப லேகிங்கா இருக்கும். அதை பத்தி பேசினா தப்புன்னு சொல்லி நம்ம ஆண் குழந்தைகளுக்கு நாம தான் அதை வளர்க்குறோம். I'm ரைட்டுங்க மேம்? ஸோ இதை இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு, இதை பற்றின ஒரு அறிவு வந்து அஹ், நம்மளுக்கு முத கிடையாது. ஆனால் நம்ம வந்து உரிமை வேணும்னு சொல்கிறோம், நம்மளுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்கிறோம் பேசுறதுக்கு. பட் இதை பற்றி என்ன அறிவு இருக்குது நமக்கு? அதனுடைய அந்த அழகியலை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அது ஏதோ ஒரு க தீண்டக்கு தகாத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை நமக்குள்ள இருக்கு. அப்படிதான் நம்ம சொல்லி வளர்க்கப்பட்டோம். பள்ளி பருவத்திலேருந்து குழந்தையிலேருந்தே நம்மளுக்கு அதுதான் வந்து தமிழ் சினிமால இருந்து எல்லாமே நம்மளுக்கு சொல்லியிருக்கு, செக்ஸ்னா ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு. ஆஹ் இதெல்லாம் ஒரு பதினோரு மணிக்கு மேல பேசுற சப்ஜெக்டே கிடையாதுங்க ஆக்சுவலி. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகி செக்ஸ் எஜுகேஷன்னு காலையில ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கு. ஸோ ஒரு ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட வரும்போது அவங்க வந்து மனநலம், செக்ஸாலஜிஸ்ட்டுக்கும் சைக்காலஜிஸ்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் வருவாங்க. செக்ஸாலஜிஸ்ட் is totally டிஃப்ரெண்ட்டுங்க, psychologist is totally different. ஒரு மனநல ஆலோசகர். ஆனால் நாங்கள் அதுக்கு ஒரு பேஸ் லைன் கொடுப்போம். ஆஹ் பெண்கள் இதை பத்தி ஏன் பேசுறதுக்கு கூச்சப்படுறாங்க அப்படின்னா அதை பத்தி ஆஹ் ஆஹ் சரியான அறிவு, சரியான ஒரு அஹ், புரிதல், ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடே பெண்களுக்கு கிடையாது. ஸோ, ஏ- ஏ- ஒரு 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 குழந்தை பிறப்பு இன்னைக்கு ரீப்ரொடக்ஷன் தான் வந்து இந்த மனித இனத்துக்கே உண்டான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்த போய் ஒரு கேவலமா நம்ம வந்து சொல்லி வச்சிருக்கோம். கேட்டா கலாச்சாரம்போம், க இதுன்போம். ஆனா பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கிருஷ்ண பரமாத்மா, சாரி, இப்போ எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா பதினாறாயிரம் ஒய்ஃப் வச்சிருந்தாரு. அந்த ஒய்ஃப்ல பாதி பேர் ப- மத்தவங்களோட ஒய்ஃப் தான். ஸோ it's like இது வந்து நிறைய பேத்துக்கு இந்த புராணங்கள் தெரியறது இல்ல. அண்ட் அப்பயே வந்து லிவிங் டுகெதர் கந்தர்வ கல்யாணம்னு இருந்துச்சு. ஸோ they were like யாரோட பிடிச்சிருந்தாலும் யாரோட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் மறைக்கப்பட்டது. ஒருவனுக்கு ஒருத்தி, நீ ஆனா ஆண் கூட நாலு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கலாம், நீ எங்கேயாவது பேசின மெசேஜ் அனுப்பிச்ச உனக்கு கேரக்டர் அசாசினேஷன் உண்டு அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஆழமா பெண்களாகிய நாம் தான் இந்த சமுதாயத்துக்கு சொல்லி கொண்டிருக்கிறோமே தவிர ஆண்கள் கிடையாது. ஆண்கள் நாலு நாளைக்கு பேசிட்டு மறந்துடுவாங்க. நாம விடுவோமா? விடுறது கிடையாது. ஸோ இதுல இருந்து நாம இந்த புக்கு மூலமா இதை நிறைய பேர்த்துக்கு இன்னும் கொண்டு, அதாவது நிறைய பேர் இந்த டிஜிட்டல் உலகத்துல ஐம்பதாயிரம் பிரதி வித் வித்திருக்குன்னா அது எந்த அளவுக்கு வாண்டட் பாருங்க. சி புக்கு படிக்கிறதே விட்டு போயிருந்த காலத்துல ஐம்பதாயிரம் பிரதிங்கிறது it's big achievement. அப்ப எந்த அளவுக்கு தேவை இருக்கு, அதை பத்தியான கரெக்டான கண்டென்ட் யாரும் கொடுக்காம இருக்கிறதுனாலதான் இந்த புக் இவ்வளவு வித்துருக்குங்க. கூகுள்ல சர்ச் பண்ணா பான் வீடியோஸ் வருது, அந்த பான் வீடியோஸ்ல காமிக்கிறது தப்புன்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. ஸோ இதை வந்து தெளிவுபடுத்துற மாதிரி லதா மேம் வந்து நிறைய விஷயங்கள் அந்த புக்ல கொடுத்துருக்காங்க. அதை அதை பெண்கள் ஆஸ் அ அம்மாவா நீங்க வந்து உங்க குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் சொல்லி தரீங்க, ஒரு வாழ்க்கையை வந்து கற்றுக் கொடுக்க சொல்லி கொடுக்குறீங்க, எல்லாம் சொல்லி கொடுக்குற நீங்க ஒரு கல்யாண வாழ்க்கையில ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இணைந்து செயல்படணுங்கிறதுக்கு வந்து இந்த புக் ஒரு அடித்தளமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா செக்ஸ் is main important. திருமணம் நிகழும் போதே ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் போதே அங்க உறவு, உடல் உறவுக்கான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அதை வந்து ஒரு ஆரோக்கியமான முறையில ஆரோக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. இது இங்கதான் ரொம்ப பேசும் பொருளா பேசிட்டு இருக்கோம். வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் இது எங்கேயோ எங்கேயோ போயிடுச்சு, it's very common thing, அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க விமர்சிக்கிறது இல்லை இதை பெருசா. இதை வந்து நம்ம இன்னும் ஒரு டேபு சப்ஜெக்டை வச்சுக்கிட்டு இதை பெருசா புடிச்சுக்கிட்டு இதை வந்து வச்சு பெண்களை இன்னும் கீழே தள்ளிட்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் இங்கே தான் நடக்குது. ஸோ அதுலேருந்து பிரேக் பண்ணணும். இன்னும் லதா மேம் இந்த மாதிரி புக்ஸ் நிறைய எழுதணும், பெண்கள் இதை பற்றி நிறைய பேச வரணும். ஸோ அப்போதான் இது பிரேக் ஆகும், இந்த இந்த செயின் வந்து பிரேக் ஆகும். முதல்ல எனக்கே கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு இதை பேசுறதுக்கு. நான் அண்ணா கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன், அண்ணா அண்ணா என்னங்கண்ணா பேசுறது என்னங்கண்ணா பேசுறதுன்னு. அப்புறம் என்ன என்னோட தயக்கத்தை உடச்சிட்டு, ஏன்னா சில விமர்சனங்கள் வரும். இப்போ நான் வந்து சில விஷயத்த தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். ஒரு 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 பெண்ணுக்கு ஒரு ஆண் மேல எந்த வயதுல ஈர்ப்பு வந்தாலும் அது சைக்கலாஜிக்கலா ஒரு சைக்காலஜிஸ்டா எனக்கு அது தப்பா தெரியாது. அது ஏன் அங்க நடக்குதுங்கிற லேகிங்கை தான் நான் பார்ப்பேன். ஒருவேளை அந்த துணை சரியில்லாம இருக்கலாம், துணை சரியான அன்பை கொடுக்காம இருக்கலாம், துணை சரியான பாதுகாப்பு உணர்வை கொடுக்காம இருக்கலாம். ஈர்ப்புங்கிறது செக்ஸ் மட்டும் கிடையாது, இன்டர்கோர்ஸ் மட்டும், செக்ஸை இன்டர்கோர்ஸ்ன்னு மட்டும் பார்க்குற ஒரு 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 கேவலமான மனநிலையில இருக்கும். Sex is not about intercourse. அது ஐந்து நிமிடம் கிடையாது. அது காலையிலிருந்து ஒரு ஒரு புரிதலும், காலையிலிருந்து நீங்க கொடுக்குற அன்பும், அந்த ஒரு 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 அக்கறையும் வந்து தான் செக்ஸ் அப்படின்னு நான் பார்க்குறேன். Am I correct, ma'am? Yeah, so that's involved. அந்த லவ், அந்த அந்த ஒரு கேரிங், அந்த ஒரு பாசிட்டிவ் வியூவாக அந்த அந்த இன்னொரு ஒரு பாலினத்தை நம்ம பார்க்கறது தான் செக்ஸே ஒழிய, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு பான் வீடியோ தப்பு தப்பாக காமிக்குது, சோஷியல் மீடியா தப்பு தப்பாக காமிக்குது, they are losing their energy. So அதை வந்து இந்த புக்கு மூலமாக நிறைய விஷயம் விஷயம் வந்து தெளி தெளிவுபடுத்துது. ஆண்களுக்கு கூட ஈஸியாக கிடைச்சிருது, பெண்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த புத்தகம் வந்து பெண்களை நிறைய ரீச் பண்ணும். நிறைய பேர் இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க கம்யூனிட்டியில் பேசுங்க. அண்ட் மிடில் ஏஜ் உமன்ஸுக்கு நிறைய பேசணும். யங் இங்கே இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் கூட நான் வந்து பாராட்டுறேன். அவங்கெல்லாம் ஓப்பனாக வந்து கேட்குறாங்க, டவுட்ஸ் கேட்குறாங்க, பேசுகிறாங்க. They are willing to open. இந்த தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு பெரிமெனப்போசல் ஸ்டேஜ்லையும் இருந்துக்கிட்டு இந்த காசிப் பேசுறது, அடுத்தவனை பற்றி பறையும் போது ஒரு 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 சுய இன்பம் அவங்க காண்பாங்க. அப்போ வேற சப்ஜெக்ட் எதுவும் இருக்காது, இவன் இவங்க இவங்களை வச்சிருக்காங்கங்கிற டாபிக் தான் அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அப்படி பேசும்போது இந்த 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 சப்ஜெக்ட் தப்பாக போயிடுது. It's very common. Sex வந்து ஒரு எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். அது பசி, தூக்கம், அழுகை, அதுவும் ஒரு உணர்வு தானே ஒழிய அதை தனியாக இவ்வளோ தூரம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே கிடையாது. ஏன்னா இல்லாட்டி அந்த காலத்தில் அஜந்தா எல்லோரா கேவ்ஸ்லேயே ஆகட்டும், கோவில்கள்லேயாகட்டும், நம்ம வழிபட ஸ்தலத்தில் வந்து அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க அந்த எல்லாமே. ஸோ இதை வந்து நாம் இன்னும் உள்ளார்ந்து நம்ம பார்க்கணும். அதற்கு வந்து இந்த கழிவறைங்கிற புத்தகம் வந்து ஒரு உந்துகோலாக இருக்குதுங்க. ஸோ இதைத்தான் நம்ம கொண்டு போகணும். நம்ம எடுத்தோடனே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. கைடன்ஸை மேம் கொடுத்துட்றாங்க அந்த புக்கில் வந்து what what we வாண்ட்டுங்கிறத வந்து மேம் கொடுக்குறாங்க. என்ன தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோன்னு மேம் சொல்ல, இதெல்லாம்.